வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட எங்க பையன் அப்படின்னு, இந்த இங்கதான் இருந்தான், இங்க எங்கேயோ போறேன்னு போனானே அப்படின்னு. அவன் என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா? என்ன பண்ணிருக்கான்? இந்த மாதிரி எருவாட்டியை கொண்டு வந்து அடுக்கி வச்சிருக்கான். என்னது எருவாட்டியை கொண்டு வந்து அடிச்சிருக்கு, எதுக்காக அப்படின்னோடனே எனக்கும் அதான் புரியல சிவகலை அப்படின்னோடனே, ஒன்னும் புரியலையா அப்படின்னோடனே அந்த எருவாட்டி ஒண்ணு எடுத்து ஒருத்தர் யாரோ கொண்டு வந்து இதுதான் கொடுத்தான் அப்படின்னு கை தவறி அது கீழே விழுந்த உடனே பார்த்தா அதுல வந்து நவரத்னங்கள்லாம் வருது. அதாவது ஒரு திருடர்கள் கடற்கொள்ளையர்களுக்கு தெரியாம அதை எடுத்துன்னு வரத்துக்கு ஒரு ஐடியாவா அந்த பசுஞ்சாணத்துக்குள்ள நவரத்னங்களை பொதிச்சு அதை காய வச்சு அதை எருவாட்டியாக்கி ஏத்தி கொண்டு வந்து, அப்பா என்ன ஒரு பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி, நமக்கு இத்தனை வருஷத்துல தோணினதே இல்லையே, இப்படிப்பட்ட பையனையா நம்ம சந்தேகப்பட்டோம்னு அவர் வருத்தப்படுறாரு. இருங்க இருங்க, உங்களுக்கு ஏதோ ஒண்ணு கிஃப்ட்னு சொல்லி என்கிட்ட ஏதோ கொடுத்தான், அவன் ஏதோ விளையாட போயிருப்பான், இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியார் வந்து உள்ள போய் அந்த சின்ன பேழை, பேழைன்னு ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கு, அதை எடுத்து கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்குறார். திருவெண்காடர் வந்து அதை திறந்து பாக்குறாரு. அது ஒரு சின்ன ஓலை இருக்கு. அந்த ஓலையில என்ன எழுதியிருக்குன்னு படிச்சா, காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே அப்படின்னு எழுதியிருக்கு. அவ்வளவுதான், அந்த ஒரு வரி தான். அந்த ஒரு வரி, அதாவது காது அறுந்து போன ஒரு ஊசி, அந்த ஒன்றுக்கும் உதவாத அந்த ஊசி கூட, ஏன்னா காது இல்லாத ஊசியை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், அந்த ஊசி கூட நம்ம போனா நம்ம கூட வராது அப்படின்னு எழுதவும் அவருக்கு அப்படியே அந்த செகண்ட்ல அப்படியே ஞானம் அடைகிறார். இந்த செல்வம்ங்கிறது நிலையில்லாதது, மணி கம்ஸ் அண்ட் கோஸ் அப்படிங்கிற அந்த நிலைக்கு அந்த ஒரு செகண்ட்ல வந்துடுறார். பரம்பரை பணக்காரர் தான், எவ்வளவோ பெரிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் தான். ஆனால் அந்த ஒரு வரி அவரை அப்படியே மாற்றி போட்டது.